பெண்களுக்கு சேஃப்டியே இல்லை, ஏன் தான் பொண்ணாக பிறந்தோமோ அப்படிலாம் ஃபீல் பண்ணுறோம். நான் உங்களுக்கு வந்து அப்பா மாதிரி தான், உனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறேன், நான் ஸ்கூல் தான் படிக்கிறேன், உனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறேன், அதுக்கு ஃபீஸ் கட்டுறேன், என்கிட்ட காசு இருக்குது, இதெல்லாம் இருக்குது அப்படிலாம் பேசுகிறாங்க.
ஏன் அந்த மாதிரி பண்றாங்கன்னு தெரியல. என்ன பண்ணணும்னா இவங்களெல்லாம் எப்படி செத்ததுக்கு அப்புறமாவும் இன்னும் இன்னும் மேல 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 எப்படி ஒரு ஆம்பளை தொடுவானுங்க ஒரு பொண்ணை. இவங்களாம் என்ன பண்ணணும்னா உண்மையை சொல்லணும்னா அந்தந்த ஹார்மோன்ஸை கட் பண்ணிடணும். இல்லையா எல்லாரையும் கூப்பிட்டு தூக்கு தண்டனை குத்தாதான் இதெல்லாம் சரியாகும்.
பஸ்ல இடிக்கிறாங்கன்னா பின் இருந்துச்சுன்னா குத்திடுவேன். இப்போ தனியாக மாட்டிருக்காங்க நைட்டு அப்படின்னா வந்து அவங்களால என்ன பண்ண முடியும்? ஒரு 4 பேர் சேர்ந்துருக்காங்கன்னா அவங்களால என்ன பண்ண முடியும்? இப்போ பட்டுக்கோட்டையில கூட 2-3 நாளைக்கு தஞ்சாவூர் சைடு அந்த சைடு ஒரு பொண்ணை வந்து இது மாதிரி பண்ணாங்க. டெய்லி இந்த மாதிரி நியூஸ் வந்துகிட்டே தான் இருக்குது. கேட்கும் போதெல்லாம் எரிச்சலாக இருக்குது.
இப்படிப்பட்ட ஆளுங்களெல்லாம் சும்மாலாம் விடக்கூடாது மேம். கண்டிப்பாக இதெல்லாம் எவ்வளோ ஒரு அந்த படிப்பு படிக்க வைக்க அவங்க வீட்டில் எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க. அந்த பொண்ணை ஒரு சித்திரவதை பண்ணி சாவடிச்சாங்களே, அந்த மாதிரி சித்திரவதை நரக வேதனைப்பட்டு அவங்களாம் சாவணும் மேம்.
இப்போ ஃபஸ்ட்டு கேட்க சொல்ல கஷ்டமாக இருந்துச்சு. நிறைய பேரை ரேப் பண்ணுறாங்க, அது மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்கள ரேப் பண்ணுறாங்க, அக்காங்களை ரேப் பண்ணுறாங்க. இப்போ நான்லாம் சின்ன பொண்ணு நடந்து போக கூட பயமாக இருக்கும், லேட் டைம் வர சொல்ல பயமாக இருக்கும். அப்பா மாதிரி நினச்சி பேசுவோம், அவங்களும் தப்பாக பேசுவாங்க நம்மக்கிட்ட.
அவனுங்கெல்லாம் உண்மையால பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவுக்கு தான் பிறந்தானுங்களா இல்லை மற்றவங்க யாருக்குன்னா பிறந்தாங்களா இல்லை அந்த மாதிரி நம்மளுக்கே வந்து என்னதான் பண்றதுன்னு நம்மளுக்கே தெரியல. அவனுங்கெல்லாம் பார்த்தா எப்படி சாவடிக்கிறது.
கேட்டோடனே ரொம்ப கோவம் தான் வருது. இது டெய்லியும் எங்கேயாச்சும் ஒரு பொண்ணு இப்படி நடந்துட்டு தான் இருக்குது, நியூஸ் வந்துட்டே தான் இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் சைடோ மற்ற எந்த சைடோ வந்து இதுக்கு எந்த தீர்வும் எடுக்கிற மாதிரி தெரியல. கடுமையான தண்டனை கொடுத்தாதான் வந்து மாறும்.
ரொம்ப கஷ்டமா இருந்தது. கண்டிப்பா அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். அடுத்து இந்த மாதிரி தப்பு யாருமே பண்ணக்கூடாது. அந்த மருத்துவ படிப்புக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க. இன்னொரு தப்பு இந்த மாதிரி யாருமே பண்ணக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டா கண்டிப்பா இந்த முஸ்லீம் நாட்டில் கொடுக்குறாங்க பாத்தீங்களா, நிக்க வச்சு கழுத்து அறுத்துடணும். அந்த மாதிரி பண்ணாதான் அந்த தூக்கு தண்டனை போடுறது வச்சு சுத்துறது இதெல்லாம் அடுத்து இன்னொரு 2 மாசத்துல அந்த கதை முடிஞ்சிடும்.
எங்கள் டாக்டர்ஸ்லாம் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி எங்களுக்குலாம் லீவ் விட்டு கண்டிப்பாக இதெல்லாம் அவங்களுக்குலாம் தக்க தண்டனை கொடுக்கணும் மேம். இது எந்த மாதிரி தண்டனை எப்படி மேம் நாங்கள் சொல்லுவோம்? எங்கள் கையிலலாம் கொடுத்தா நாங்களாம் அந்த அளவுக்கு அணுவா சித்திரவதை பண்ணி சாவடிப்போம். நாங்கெல்லாம் அவனை உயிரோட நிக்க வச்சா நாங்க சாவடிப்போம்.
இப்போ ரோட்ல எத்தனை
பெத்தவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருப்பாங்க அந்த பொண்ணு, அந்த பொண்ணுக்கு எவ்வளவு கனவுகள் இருந்திருக்கும் சார். இதெல்லாம் இது உள் வேலையா இல்ல வெளியே நம்மளுக்கு தெரியாது. ஆனா ஒரு படிக்கிற இடத்துல இது நடந்திருக்குன்னா கண்டிப்பா அது உள்ள இருக்கிறவங்க பட்டம் தான் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. உள்ள நடந்து இது வெளியே நடந்தா சரி, வெளியே ஏதோ ஒண்ணு பண்ணிருப்பாங்க. இது உள்ள நடந்ததுனால இது உள்ள இருக்கிறவங்க தான் சம்மந்தப்பட்டிருக்கணும். எங்களுக்கு உள்ள இருக்கிறவங்க மேலதான் சந்தேகமா இருக்கு.
பஸ்லலாம் போனோன்னா பஸ்ஸில் போகிறப்ப இடிப்பாங்க, இடிச்சுட்டு கேட்க கூட முடியாது, நான் இடிக்கவே இல்லையே, இப்போ சும்மா தாம்மா போனேன் அப்படின்னுவாங்க. நம்மளால ஒரு பிரச்சனை கூட பண்ண முடியாது, குடிச்சிட்டு வந்து இடிப்பாங்க. பெண்களுக்கு சேஃப்டியே இல்லை, ஏன் தான் பொண்ணாக பிறந்தோமோ அப்படிலாம் ஃபீல் பண்ணுறோம். எதையுமே ஃபேஸ் பண்ண முடியலக்கா, அவ்வளோதான்.
ஒரு ஆம்பளைக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேமோட லெவல் பார்த்தீங்கன்னா 15 ml to 20 ml தான் வரும். ஆனால் ஒரு டாக்டர் ரிசர்ச் பண்ணி சொல்றது பார்த்தீங்கன்னா 150 வரைக்கும் இருக்கு. 15 மெம்பர்ஸ்ன்றாங்க, 10 மெம்பர்ஸ்ன்றாங்க, அந்த மாதிரி 40 வயசு கூட இருக்கலாம் அப்படின்னு கூட சொல்றாங்க.
இப்போ நான் பஸ்ஸில் கூட போகிறேன், நிறைய பேர் இடிக்கிறாங்க, கோவம் தான் வருது, முறைச்சி பார்க்குறோம். அப்போ தான் அப்போ கூட அவங்களுக்கு புரிய மாட்டுது, திரும்ப வந்து இடிச்சிட்டே தான் இருக்காங்க.
ரொம்ப கடுமையான தண்டனையா இருந்துச்சுன்னா மட்டும்தான் இது மாறும். எப்படி போராடணும்னா, இப்போ இடிக்கிறாங்கன்னா நீங்க திரும்ப காலை மிதிங்க, அந்த மாதிரி ஏதாவது நீங்க வன்முறையா ஏதாவது பண்ணாதான் வந்து அவங்களுக்கு புரியும்.
2 மாசத்துல இது வந்து நியூஸ் வந்து பரபரப்பா பேசவே மாட்டாங்க. யூடியூப்லயும் சரி எங்கேயுமே 2 மாசம் மிஞ்சி போனா 3 மாசம் அவ்வளவுதான். ஆனா அதுவே அவனை ஒரு நடு ரோட்லயோ எங்கேயும் நிக்க வச்சு ஒரு கடுமையான தண்டனை கொடுத்தா அது ரொம்ப நாள் பேசுவாங்க. அந்த அந்த தண்டனை வந்து ரொம்ப நாள் தெரியும் எல்லாருக்கும். பார்த்து அடுத்து அந்த தப்பு பண்றதுக்கு பயப்படுவாங்க எல்லாருமே. கண்டிப்பா அந்த மாதிரி தண்டனை தான் கொடுக்கணும்னு நான் சொல்லுவேன்.
4 வயசு 3 மாசம் குழந்தைய கூட பெத்து விடணும், ஒண்டியா விட்டுட்டு போக முடியல இப்ப இருக்கிற காலகட்டத்துல. ஒரு பக்கத்து வீட்டுல ஒரு பெத்தவனா இருந்தாலும் சரி, கூட பிறந்த அண்ணனா நம்பியா கூட விட்டுட்டு போக முடியல எங்களால. அதனால இனிமேட் இந்த மாதிரி இஷ்யூலாம் நடக்காத அளவுக்கு இந்த கவர்மெண்ட்டும் எதனா தக்க நடவடிக்கை எடுக்கணும் சார்.
நம்ம தைரியமா நின்று கேட்டாலும், நான் எல்லா விஷயத்துலயும் நம்ம தைரியமா இருந்தாலும், வீட்டில் அவ்வளோ தைரியமா பேசினாலும், தைரியமா இருக்கவங்களே அப்படி பேசுறாங்க. நம்ம தைரியமா இருக்குமே அதே வீக்னஸா நினச்சி நீ எப்படிம்மா இவ்வளோ தைரியமா இருக்க அப்படின்னு நினச்சி பேசி நம்ம கிட்ட வந்து பேசுவாங்க. நம்ம தைரியமா இருந்தாலும் அதை வச்சு பேசுவாங்க. வீக்கா இருந்தாலும் வீக்கா இருக்காங்களே பாசமா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. சாவடிச்சாதான்க்கா, சாவடிச்சிடணும்.
என்ன மாதிரி
உங்களுக்கு ரேப் பண்றதுக்கு எது ரீசனோ அது இல்லாம பண்ணிட்டோம்னா பெஸ்ட். யார் அப்பதான் பயம் வரும் ஆம்பளைங்களுக்குலாம்.
அந்த மாதிரி வயசு அதிகமா இருக்கவங்க கூட இந்த மாதிரி ஒரு ரோட்ல ஒரு பொண்ணு போனா அது தப்பான எண்ணத்துல ஏன் பாக்குறான்னு தெரியல. பார்த்தாலே தப்பான எண்ணத்தை தான் பாக்குறது. அட்லீஸ்ட் ஒரு 7 பேராச்சும் பண்ணிருக்கட்டுமே. 7 பேர் பண்ணும் போது கூட அவங்க ஒரு 3 பேர் பண்ணும் போது அவங்க இறந்துட்டு இருப்பாங்க. இறந்துட்டு இருக்கும்போது அப்ப 4வது பண்றவனு கூட ஒரு சென்ஸ் இல்லையா? இந்த மாதிரி பண்றவன் என்ன பண்ணுவானுங்க, சின்ன குழந்தைய விட மாட்டானுங்க. போகும் போதும் வரும் போதும் எல்லாரையும் பார்க்கும் போதும் இப்படிக்குதா, இந்த பொண்ணு இப்படிக்குதா, இப்படிதான் பாக்குறானுங்களே. ஏன் அந்த மாதிரி பண்றாங்கன்னு தெரியல. என்ன பண்ணணும்னா இவங்களெல்லாம் எப்படி செத்ததுக்கு அப்புறமாவும் இன்னும் இன்னும் மேல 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 எப்படி ஒரு ஆம்பளைங்க தொடுவானுங்க ஒரு பொண்ணை. ஒரு ஒரு பொண்ணை நம்பி தான் வெளியே அனுப்புறோம். ஆனா ஆம்பளைங்க என்ன பண்றானுங்க, அதை பார்க்கும் போதே அவங்க வீட்டுல ஒரு பெண்மணிக்குதுன்னு நினைக்க மாட்டானுங்க. அவ வேற ஒருத்தி, அவ வேற உடம்பு அப்படிதான் நினைக்கிறானுங்களே. அதே வயசுல பாத்தீங்கன்னா அவங்க வீட்லயே ஒரு பொண்ணு இருக்கும். அவங்க பொண்ணாவும் இருக்கலாம், அம்மாவும் இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். அந்த மாதிரி ஏன் ஒரு பொண்ணு நினைக்க மாட்டானுங்க? இவங்களாம் என்ன பண்ணணும்னா உண்மையை சொல்லணும்னா அந்தந்த ஹார்மோன்ஸை கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டு அப்படியே விட்டாதான் சாவடிக்கூடாது. ஹார்மோன்ஸை விட்டாதான் இவங்க அந்த ஜென்ரேஷன் தூண்டும். ஹார்மோன் தூண்ட தூண்ட இவங்கெல்லாம் அப்படியே சாகணும். இல்லையா எல்லாரையும் கூப்பிட்டு தூக்கு தண்டனை குத்தாதான் இதெல்லாம் சரியாகும். இல்லைன்னா இப்படியே பண்ணிட்டு தான் மேம் இருப்பானுங்க. இவங்கெல்லாம் வந்து திருந்த மாட்டானுங்க.
பஸ்ல இடிக்கிறாங்கன்னா பின் இருந்துச்சுன்னா குத்திடுவேன். இப்போ தனியா மாட்டிருக்காங்க நைட்டு அப்படின்னா வந்து அவங்களால என்ன பண்ண முடியும்? ஒரு 4 பேர் சேர்ந்துருக்காங்கன்னா அவங்களால என்ன பண்ண முடியும்? இப்போ பட்டுக்கோட்டையில கூட 2-3 நாளைக்கு தஞ்சாவூர் சைடு அந்த சைடு ஒரு பொண்ணை வந்து இது மாதிரி பண்ணாங்க. டெய்லி இந்த மாதிரி நியூஸ் வந்துகிட்டே தான் இருக்கு. கேட்கும் போதெல்லாம் எரிச்சலா இருக்கு, இவங்க ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி.
ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. கண்டிப்பா நான் தான் சொல்றேனே, டாக்டரா இருந்தாலும் பெண்ணு தான், எல்லாருமே பெண்ணு தான். கண்டிப்பா பெண்ணுக்கு இந்த மாதிரி கொடுமை நடக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். முதல்ல என்ன பண்ணிருக்கலாம், அந்த ஹாஸ்பிட்டல் நல்ல காவலருங்க இருந்திருக்கலாம். நல்ல காவலருங்க இருந்து உள்ள போறவங்கள செக் பண்ணி அனுப்பிச்சிருக்கலாம். நீங்க எதுக்கு போறீங்க, என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணி அவங்க மேல அனுப்பிச்சிருக்கலாம். அவங்க நைட் டியூட்டி பண்ற டாக்டருங்க, அவங்க கொஞ்சம் அசதியா கூட தூங்கி இருப்பாங்க எல்லாரும். அவங்களுக்கு எப்படிங்க தெரியும் போலீஸ் சம்பந்தம் என்ன பண்ணுவாங்க? எல்லாருமே நல்லவங்களா தான் நினைப்பாங்க.
நம்ம மனசுக்குள்ள இருக்கிறது மற்ற உங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது, என் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது.
எனக்கும் ஒரு பொண்ணு இருக்கு, அதனால தான் நாங்க சொல்றோம். ஆண்களோ பெண்களோ சரி சமம் சார். எல்லாமே இந்த இதுக்கு குரல் கொடுக்கணும். கண்டிப்பா குரல் கொடுத்து அந்த பெண்ணுக்கு தக்க இதுக்கு நீதி கொடுக்க வேணும். முடியல, என்னால முடியல, என்னால இந்த மாதிரி ஒரு வயசான ஒரு லேடி கூட போக முடியல இப்போ, அந்த மாதிரி ஆகி போச்சு. முதல்ல அந்த கஞ்சா ஊசியை கண்டிப்பா உழைக்கணும் சார். அதால தான் சார் வருது இப்ப எல்லாமே. 16 17 பிள்ளைங்க வயசு கையில கூட கஞ்சா இருக்கு. என்ன சார் அப்ப கவர்மெண்ட் எல்லாத்தையும் என்னென்னவோ பண்றாங்க கவர்மெண்ட், இதை ஏன் தடுக்க மாட்டேன்றாங்க?
பாருங்க, அந்த கேஸ் நடக்கும் போதே இன்னொரு 5 கேஸ் போயினே இருக்குது. ஒரு ஒரு இடமா ஒரு ஒரு ஊர் ஒரு ஒரு ஸ்டேட்ல நடந்துன்னு தான் இருக்குது. நம்ம என்ன பண்றோம், நம்ம பார்த்துன்னு தான் இருக்கிறோம். கோர்ட் என்ன பண்ணுது, அவங்க சப்போர்ட் பண்ணுது. போறானுங்க, நான் தான் பண்ண ஆஜராயிடுறானுங்க. திருப்பி ஒரு 15 நாள் தான் ரிமாண்ட்ல வைக்கிறாங்க. வேற என்ன பண்ண முடியும்? திருப்பி வெளியே வராங்க, திருப்பி இதுதான் பண்றானுங்க அவனுங்க. ஒரு வாட்டி இந்த மாதிரி பண்றானா அவ்வளவுதான், அவன் அடுத்த வாட்டி பண்ணாத மாதிரி ஒரு கேஸ் கொடுக்கணும். இப்போ ஒரு பொண்ணு ஒரு பையன் ரேப் பண்ணிட்டானா ஜெயிலுக்கு போனா அவனை சிவியரா அடிக்கிற எவ்வளவு போலீஸ்காரங்க இருக்காங்க. அடி அந்த மாதிரி இருக்கும். நம்ம தமிழ்நாடு போலீஸ் பொறுத்த வரைக்கும் எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் உள்ள நிறைய பேர் பாத்துக்கிறேன். ஒரு திருட்டு கேஸ்ன்னு போனா கூட பரவாயில்ல அப்படின்ட்டு ஒரு 15 நாள் ஆச்சா பரவாயில்ல விடுவாங்க. ஆனா ஒரு பொண்ணை தொட்டாங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வேற மாதிரி போகும்.
இந்த மாதிரி ஆளுங்களை விடவே கூடாது. நான் தான் சொன்னேன், ஒரே தண்டனை நல்லா பர்ஃபெக்டான தண்டனை அவருக்கு கொடுத்தா அடுத்து வந்து இந்த தண்டனை இந்த மாதிரி தப்பு பண்றதுக்கு பயப்படணும் எல்லாரும். அந்த மாதிரி ஒரு நல்ல தண்டனையா
சக மனிதியா பார்க்கணும். இப்போ சரி, எனக்கு நடந்த ஒரு ரீசன் சொல்றேன் உங்ககிட்ட. ஒரு நாள் வந்து நான் பெரம்பூர் ஸ்டேஷன்ல இருந்து வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து என் அப்பா வரணும் என்னை கூப்பிட்டு போவ. நான் பஸ் ஸ்டாப்ல உட்காந்துருந்தேன். உட்காந்துருக்க சொல்ல ஒரு அங்கிள் வந்து ஃபோன் கேட்டாங்க. நான் இந்த மாதிரி உன்கிட்ட ஃபோன் கேட்குறேம்மா, இந்த மாதிரி நான் திருடிட்டு போயிட்டா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், அப்பா மாதிரி நினச்சி தான் நான் கொடுத்தேன், நீங்கள் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறமா உன் நம்பர் கொடுத்துட்டு போமா அப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. நான் கேட்டேன், எதுக்குன்னு கேட்டேன். நம்பர் கொடுமா பேசலாம், நீ நைட் ஃப்ரீயாக இருந்தால் கால் பண்ணுமா அப்படின்னு பேசுகிறாங்க. அவருக்கு என்னை விட பெரிய குழந்தையே இருக்கும். நான் உங்களுக்கு வந்து அப்பா மாதிரி தான், உனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறேன், நான் ஸ்கூல் தான் படிக்கிறேன், உனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறேன், அதுக்கு ஃபீஸ் கட்டுறேன், என்கிட்ட காசு இருக்குது, இதெல்லாம் இருக்குது அப்படிலாம் பேசுகிறாங்க. ஒருத்தர் பஸ் ஸ்டாப்ல இடிச்சிட்டாங்க, மேலே இடிச்சிட்டாங்க, பஸ்ஸில் போக சொல்ல இடிச்சிட்டாங்க. இடிச்சுட்டு ஒரு ஆன்ட்டி கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி இடிச்சிட்டாங்க ஆன்ட்டி கேளுங்க அப்படின்னு சொல்கிறப்போ அவர் இறங்கி போயிட்டே இருக்காரு. யாருமே ஒருத்தர் கூட கேட்கல. இப்போ ஊரில் தான் நடந்துச்சு இந்த மாதிரி, சென்னையில்.
ஒரு லேடிஸ் கேஸ்ல போனா ஒரு ஒருத்தர் தமிழ்நாட்டுல எப்படி ஒரு ஒரு போலீஸ் அட்டன் பண்ணி அடிக்கிறாங்களோ சாவாத குறையா அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு ஊர்ல இருக்கிறவங்க எதனா ஒண்ணு பண்ணணும். இவங்களை பண்ணாத இவங்களா திருந்துவானுங்க. வீட்டை விட்டு நான் அனுப்புறேன்னா அனுப்பிட்டு அம்மா எங்க இருக்கீங்க, ஏதாகிறீங்க, என்ன ஏன் லேட் ஆச்சு வான்னு எனக்கே பயமா தான் இருக்கு. இல்லைன்னு சொல்லு. ஏன்னா இங்க இருக்கிறவங்களும் சரியில்லாத மாதிரி தான் இப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கே உண்மை பயமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்ணணும், நான் எங்க வீட்டுல இருக்கிறவங்க கட்டி போடல. ஏன்னா எங்க வீட்டுல இருக்கிறவங்க எப்படின்னு எங்களுக்கு தெரியும். அதனால அவங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இவங்கெல்லாம் ஒரு ஆளா மதிக்க மாட்டாங்க.
நான் இந்த மாதிரி எங்க வீட்டுல இருக்கிறவங்களை நான் ஒளிச்சு வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உன்னை இப்படிதான் நான் இங்க தேடின்னு தான் இருக்கவங்களே. நான் எங்க வீட்டுல இருக்கிறவங்கள வெளியே விடுவேன், அவங்களே பார்த்துப்பாங்க இவங்களாம் எவ்வளவு பேர் ஆளே கிடையாது. அதனால எங்க வீட்டுல இருக்கிற மாதிரி உன்னை எல்லா பெண்மணியும் வெளியே விட்டோம். இதெல்லாம் பயந்துலாம் இருக்க வேணாம்.
ஜூனியர் டாக்டர்ன்றது ஒரு பணியில் இருக்காங்க, ஒரு சமூக அந்தஸ்து நல்லா படிச்சிருக்காங்க இவங்கன்றதுனால இந்த செய்தி வந்து நாடு முழுக்க தெரியுது. இந்த மாதிரி இந்த சம்பவத்துக்கு அடுத்து நிறைய சம்பவம் நடந்திருக்கு. ஒரு நாளைக்கு சராசரியாக இத்தனை ஹராஸ்மெண்ட் கேஸ் நடக்குது இந்தியாவில் அப்படின்னு வருது. தண்டனை கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்த்தோம். இதுக்கு முன்னே நம்ம என்ன சொல்லுவோம், இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு சரியில்லை, தண்டனையை மாற்றணும், தண்டனையை கடுமையாக்கணும். தண்டனையை மாற்றியாச்சு. இப்போ பாரதிய நியாய சன்ஹிதா வந்திருக்கு. இதில் வந்து இத்தனை நாளுக்குள்ளே இந்த வழக்கை முடிக்கணும்னு ஒரு நிலையம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு புதிய அமைப்பு என்னென்னா, ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு நீதித்துறை அதிகாரி தண்டனையை கரெக்டாக அமல்படுத்துகிறாங்களா இதுவாகுதான்னு சொல்லிட்டு ஒரு ஜுடிஷியல் ஆஃபீஸரை போடணும்னு இந்த லா சொல்லியிருக்கு. இப்போ இந்த கேஸோடைய ஜட்ஜ்மெண்ட் வந்த பின்னாடி தான் இந்த பிஎன்எஸ் கரெக்டாக ஒர்க் ஆகுதா, இந்த தண்டனை கொடுக்கப்படுறது கரெக்டாக அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த புதிய சட்டத்திலையும் 18 வயசுக்கு கீழே இருக்கிற பெண்களை தப்பாக செஞ்சவங்களுக்கு மரண தண்டனை நிச்சயமாக கொடுக்கப்படும். ஆனால் 18 வயசை தாண்டின பெண்களுக்கு இந்த மாதிரி அநீதி நடந்தால் என்ன, மரண தண்டனை இருக்கா இல்லையான்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஆனால் இப்போ பண்றவங்கெல்லாம் தப்பு பண்ணிட்டு கொலை பண்ணிடுறாங்க. எப்படிதான் மனசு வருது தெரியல. அவங்க வந்து ஒரு தாய்க்கு தான் பிறந்தாங்க, அதை தாண்டி அவங்களுக்கும் சகோதர சகோதரிகள் இருப்பாங்க.